புகழை குறைப்பதற்காக பேசிய அமித்ஷா அவர்கள் மன்னிப்பு கேட்க வேண்டும். இளந்தலைவர் ராகுல் காந்தி அவர்களை பாராளுமன்றத்தில் அவருடைய உரையை கேட்பதற்கு அனுமதிக்க வேண்டும் என்பதை தெரிவித்து, ஒட்டுமொத்தமான பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட மக்களுடைய குரலாக இருக்கக்கூடிய அண்ணல் அம்பேத்கர் புகழை ஒருபோதும் நீங்கள் வாழ்கவே, அண்ணல் அம்பேத்கர் வாழ்கவே. வெல்லட்டும் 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 வெல்லட்டும், இந்திய கூட்டணி வெல்லட்டும். மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், அமித்ஷாவை மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். அம்பேத்கரை இழிவுபடுத்திய அமித்ஷாவை மன்னிப்பு கேள். மாற்றி இந்தியா முழுவதும் பற்றி எரியக்கூடிய தாழ்த்தப்பட்ட மக்கள் அனைவரும் இணைந்து நாங்கள் நேசிக்கக்கூடிய பெருந்தலைவர் அண்ணல் அம்பேத்கர் அவர்களை கொச்சைப்படுத்தியவரை உடனடியாக பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்று கோரிக்கை விட்டு, அதே போன்று அவரை இந்த அவையிலிருந்து வெளியேற்றம் செய்ய வேண்டும் என்றும், அதே போன்று இது போன்ற நிகழ்வுகளை அவர்கள் நடத்துவதற்கு என்ன காரணம் என்று சொன்னால், அவர்கள் உள்ள கடைக்கில் இருக்கக்கூடிய அந்த ஆர் எஸ் எஸ் சித்தாந்தம் தான் இந்த அளவுக்கு அவரை பேச வைத்திருக்கிறது. ஆக இந்தியாவுடைய அவர் அவர் எடுத்து வந்திருக்கக்கூடிய ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற அந்த நோக்கத்தை திசையாக இனங்கண்டு இளந்தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் மிக சரியாக மக்களிடத்திலே கொண்டு வந்திருக்கிறார். இதோ மக்கள் அந்த போராட்டத்தை கையில் எடுத்திருக்கிறார்கள். எனவே சொல்லுகிறோம், அமித்ஷா அவர்களே, அம்பேத்கர் என்பது பெரும் நெருப்பு, அவரிடத்தில் நீங்கள் நெருங்க முடியாது என்பதை சொல்லி வருங்காலங்களிலே உடனடியாக இது போன்ற பேச்சுக்கு நீங்கள் பாராளுமன்றத்திலே மன்னிப்பு கோரவில்லை என்று சொன்னால் இந்த போராட்டம் மிக தீவிரமாக வெடித்து பெரும் கிளர்ச்சிகளை ஏற்படுத்தும். அத்தனை போராட்டத்தினுடைய விளைவுக்கும் அமித்ஷா தான் காரணமாக ஆவார். அதே போன்று
கொஞ்ச நேரத்தை கொஞ்சம் நம்மளுக்கு வந்து இந்த இன்ஃபர்மேஷன் வந்து ராத்திரி நேற்று ராத்திரி பதினோரு மணிக்கு தான் வந்தது. இமிடியேட்டாக நாங்கள் வந்து எல்லாருக்கும் இந்த இன்னைக்கு மூணு மணிக்கு இந்த ஆர்ப்பாட்டம் பண்ண சொன்ன உடனே எல்லாரும் காங்கிரஸ் பொதும காங்கிரஸ் மக்கள் காங்கிரஸ் நெஞ்சங்களும் தொண்டங்களும் மற்றும் இந்தியா கூட்டணி அரசியல் அரசியல் சேர்ந்த எல்லாரும் இங்கே சேர்ந்ததுக்கு நான் வந்து அவங்களுக்கு எல்லாம் நன்றி சொல்லுகிறேன்.
ஊடக நண்பர்களுக்கும்
ஊடக நண்பர் நான்.
வாழ்க்கை.